காளம் வலம் புரியன்னற்காதல் அடியவர்க்கு தாளம் வழங்கித் தமிழ் மறை இன்னிசை தந்த வள்ளல் மூளும் தவநெறி மூட்டிய நாதமுனி கழலே நாளும் தொழுதெழுவோம் நமக்கார் நிகர் நானிலத்தே. இங்கே காட்டுமன்னார் கோவில் எனப்படக்கூடிய அந்த வீரநாராயணபுரத்தில் கொப்பங்குடி என்னும் திருத்தலத்தில், அதாவது ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய அவதார திருத்தலத்தில் நாம் தற்பொழுது நாதமுனிகளுடைய திவ்யமங்கல விக்கிரகத்தை சேவிக்கின்றோம். பத்மாசனத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் சுவாமி உபதேச முத்திரையுடன் எழுந்தருளியிருக்கிறார். அவருடைய திருக்கையில் நாம் நன்கு கவனித்து சேவிக்க வேண்டியது ஒன்று, அதுதான் தாளம். இதோ அவருடைய திருக்கையில் அந்த தாளத்தை நாம் பார்க்கலாம். தாளம் வழங்கி தமிழ் மறை இன்னிசை தந்த வள்ளல். வள்ளல் என்றால் விஷாலமான மனது உடையவர், பரந்த மனது உடையவர். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று தெய்வ பெருந்தகையாம் திருவள்ளுவர் சொன்னதைப் போன்று உலகத்தில் உள்ள எல்லோரும் நன்கு வாழ வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு எத்தகையதொரு கஷ்ட நஷ்டங்களும் உண்டாகக்கூடாது, நம்மால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்னும் பரந்த நோக்கு கொண்டவர்கள் தானே மகாத்மாக்கள். ஆகையால் தான் பெற்ற மாநிதியான இந்த திவ்ய பிரபந்தம், திவ்ய பிரபந்தம் என்னும் மாநிதி இல்லை, இது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் என்னும் மாநிதி. ஆழ்வார் ரகசியார்த்தங்களையும் தத்துவங்களையும் இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் தன்னேற்றத்தையும் அது தவிர யோகாபியாசத்தின் மிக உயர்ந்த நிலையையும் உபதேசம் செய்தருளினார் நாதமுனிகளுக்கு என்பதாக குரு பரம்பரையின் வாயிலாகிறோம். ஆகையால் தான் பெற்ற இந்த பெரும் செல்வத்தை உலகம் அனைத்தும் அடைந்து உய்ய வேண்டும். உலகத்தில் உள்ள எல்லோரும் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் பரந்த நோக்கு கொண்டவரான சுவாமி நாதமுனிகள் இதை உலகப் பொதுமறையாக்கி வைத்தார். திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு என்று கண்ணன் அர்ஜுனனை பார்த்து அருளினான், அர்ஜுனா, என்னுடைய விஸ்வரூபத்தை சேவிக்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறாயா? ஏனென்றால் அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம், கண்ணன் தன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்லுகிறானே, இந்த கண்ணனுடைய விஸ்வரூப திருமேனி எப்படி இருக்கும்? யோகேஸ்வர ததோமீனம் தரிசயாத்மானம் அவ்யயம். ஹே யோகேஸ்வரா, வாசுதேவா, சர்வேஸ்வரா, உன்னுடைய திருமேனியை காட்டியருள வேண்டும் என்று கேட்டவுடன் பெருமான், சாதாரண கண்களினால் உன்னால் என்னை பார்க்க முடியாது, இந்த மாம்ச கண்ணினால் உன்னால் என்னை பார்க்க முடியாது, நான் உனக்கு திவ்யமான சக்ஷுஸை அளிக்கிறேன் என்று அவருக்கு அளித்தான். அந்த அர்ஜுனன் கண்ணன் அருளியதான திவ்யமான அந்த கண்களை பெற்று விஸ்வரூபத்தை சேவித்தான். 18 அக்ஷௌஹிணி சைன்யத்தின் நடுவில் கண்ணன் எடுத்த விஸ்வரூபத்தை அர்ஜுனன் தானே சேவித்தான். அதுபோன்று உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்க அவர்களுக்கெல்லாம் நம்மாழ்வாருடைய அனுகிரகம் கிடைக்கவில்லை. அவர்கள் எல்லோரும் 4000 திவ்ய பிரபந்தத்தை பெறவில்லை. நாதமுனிகள் மட்டும்தான் 4000 திவ்ய பிரபந்தத்தை பெற்றார். ஆனால் தான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் என்பதற்காக எல்லோருக்கும் அதை பகிர்ந்தளித்தார். வியாச பிரசாதாத் வக்ஷ்யாமி என்றான் சஞ்சயன் மகாபாரதத்தை. முதல் முதலில் மகாபாரதத்தை நேரடியாக ஒலிபரப்பு செய்தவன் சஞ்சயன். தற்காலத்தில் நேரலை ஒலிபரப்பு என்பது எங்கும் பரவி இருக்கிறது அல்லவா? எல்லா நிகழ்ச்சிகளையும் நாம் ஊடகங்கள் வாயிலாக நேரலையாக காண்கிறோம். லைவ் டெலிகாஸ்ட் இல்லையா? அந்த லைவ் டெலிகாஸ்ட் என்பது முதல் முதலில் யாரால் செய்யப்பட்டது? சஞ்சயனால் செய்யப்பட்டது. திருதராஷ்டிரன் கண் இல்லாமல் இருந்த பொழுது அந்த திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயன் குருக்ஷேத்திர யுத்த பூமியில் நடக்கக்கூடிய அந்த யுத்தத்தை நேரடியாக வர்ணனை செய்தான். ஒருபுறம் டெலிகாஸ்ட் பிளஸ் கமெண்ட்ரி, அவர்தான் கமெண்டேட்டர். அப்படி வியாசருடைய அனுகிரகம் எனக்கு கிடைத்தது, அங்கே நிகழ்வதை நான் இங்கிருந்தே பார்த்து சொல்லுகிறேன் என்றான். இதற்கெல்லாம் என்ன காரணம்? மகான்கள் ஒரு அனுகிரகத்தை செய்தார்களேயானால் நாம் நம் கண்களுக்கு புலப்படாத விஷயத்தை கூட அறியும் வல்லமை பெற்றவர்களாகிறோம். இது துவாபர யுகத்தில் நடந்தது என்று கதை சொல்லிவிடலாம். ஆனால் பிரத்யக்ஷமாக இந்த கலியுகத்தில் ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் செய்த அனுகிரகத்தின் பயனாக ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் நுட்பங்கள் அனைத்தும் புலனாகின. 4000 மறையும் நான்மறையாம் 4000மும் அவருக்கு கிடைத்தது. கிடைத்தவுடனே வியாசர் எவ்விதம் வேதங்களை தொகுத்தாரோ அதுபோல ஸ்ரீமன் நாதமுனிகளும் இந்த 4000த்தை தொகுத்தார். கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம் வித்தி நாராயணம் பிரபும். மைத்ரேயர் என்னும் தன் சிஷ்யருக்கு பராசரர் உபதேசம் செய்கிறார்.
அந்த பராசரர் எத்தகையவர்? பெரிய மகாத்மா, பெரிய மகர்ஷி. கிருஷ்ணத்வைபாயனர் அவர் பராசரருடையதான சிஷ்யர் மைத்ரேயர், அவர் சிஷ்யர். மைத்ரேயருக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது. என்ன தெரியுமா? பராசரர் எப்பொழுதும் தன் பிள்ளையின் பெருமையை பேசிக்கொண்டே இருக்கிறார். வியாசர் சொன்னார், வியாசர் சொன்னார், வியாசர் சொன்னார் என்று ஆங்காங்கு தன் பிள்ளையின் பெருமையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். மாணாக்கனுக்கு ஒரு சந்தேகம், என்ன இது, என்னதான் பிள்ளை பெருமை பெற்றவனாக இருந்தால் கூட ஒரு தந்தையார் எப்பொழுது பார்த்தாலும் அந்த பிள்ளையை இப்படித்தான் பேசிக் கொண்டிருப்பாரா என்று நினைக்க, சிஷ்யனுடைய முகபாவனையை பார்த்து குறிப்பறிந்து உபதேசிக்கக்கூடியவர் என்றோ ஆச்சாரியர். உடனே அவர் சொன்னார், பிள்ளாய், நீ தவறாக நினைக்காதே, என் மகன் என்னும் கொண்டாட்டத்தினால் அவன் பெருமை பேசவில்லை. சாட்சாத் கிருஷ்ணத்வைபாயனன் என்னும் என்னுடைய பிள்ளை வேதவியாசன் எப்படிப்பட்டவன்? நாராயணனுடைய அம்சம். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே. இல்லை என்றால் ஐந்தாவது வேதமான மகாபாரதத்தை இயற்றக்கூடிய வல்லமை வேறு யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னார். அந்த கிருஷ்ணத்வைபாயனர் துவீபத்தின் நடுவில், நதியின் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மணல் திட்டில் பிறந்த அந்த துவைபாயனருக்கு வேதவியாசர் என்னும் பெயர் உண்டாயிற்று. எதனால் தெரியுமா? ஒரு காலத்தில் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று நான்கு வேதங்களும் ஒன்றாக திரண்டிருந்தன. அவை அனைத்தும் ஒன்றாக கலந்திருந்தன. எந்த வேத பாகம் ரிக்வேத பாகம், எந்த வேத பாகம் யஜுர்வேத பாகம் என்பதாக பாகுபடுத்தி அறிவதற்கு யாருக்கும் தெரியவில்லை. அதுவும் ஒரு வேதத்தை அறிவதே கடுமையாக இருக்கும் இக்காலகட்டத்தில் அப்பொழுது அனைத்து வேதத்தையும் அறிந்திருக்க வேண்டும் என்றால் மக்கள் மிகுந்த துயரத்திற்கு ஆளானார்கள். அவர்களால் தாங்கள் தேர்ந்தெடுத்து எதை பயில வேண்டும் என்பதை உணர முடியவில்லை. இப்பொழுதே கல்விச்சாலைகளில் நாம் பார்க்கலாம், ஒவ்வொரு பீரியட், அதாவது ஒவ்வொரு வகுப்பு எதற்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது? சோசியல் சயின்ஸ் அது ஒரு தனி, ஹிஸ்டரி அது தனி, மேக்ஸ் அது தனி, தமிழ் அது தனி, இங்கிலீஷ் அது தனி என்று பிரிக்கிறோம் அல்லவா? ஒரே சமயத்தில் இவை அனைத்தையும் படிக்க வேண்டும் என்றால் எந்தெந்த பாடம் எந்தெந்த வகையைச் சேர்ந்தது, வகுப்பைச் சேர்ந்தது தெரியாமல் புரியாமல் தவித்தால் அப்பொழுது தான் துவாபரஸ்ய யுகஸ்யாந்தே ஆதோ கலியுகஸ்ய என்னும்படியாக துவாபர யுகத்தின் முடிவில் இந்த கிருஷ்ணத்வைபாயனர் வேதங்களை நன்கு வகுத்தார். ரிக்வேத பாகம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த ரிக்வேதத்திற்கு ஸ்வரம் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஸ்வரம் மிகவும் முக்கியம். ஸ்வரம் தவறினால் எல்லாம் போய்விடும். வேதம் சங்கீத சாஸ்திரத்தை விட மேன்மையானது. எவ்விதம் சங்கீத சாஸ்திரத்தில் நாம் ஸ்வரத்தை பார்க்கிறோமோ, இந்த சங்கீத சாஸ்திரத்திற்கு அடிப்படை மூல காரணம் சாமவேதம். எனவே ரிக்வேதத்தை இப்படி சொல்ல வேண்டும். இந்த வேத பாகம் யஜுர்வேத பாகம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது சாமவேத பாகம், அதர்வண வேத பாகம் என்று அதை நான்காக பகுத்ததினால் வியஸ்யதி, பகுத்ததினால் எடிட்டர் என்பது பெயர். யாசகா என்பதற்கு எடிட்டர்.
அதை நன்கு தொகுத்து பகுத்து அளித்ததினால் அந்த மகாத்மாவிற்கு வேதவியாசர் என்பது பெயர். அதே போன்று தான் நம்மாழ்வார் தனக்கு அனுகிரகம் செய்த 4000 தமிழ்மறையையும் பெற்ற நாதமுனிகள் அந்த 4000த்தை இது முதலாயிரம், இது இரண்டாம் ஆயிரம், இது மூன்றாம் ஆயிரம், இது நான்காம் ஆயிரம் என்று 4 தொகுதிகளாக பிரித்து வைத்தார். ஒவ்வொரு ஆயிரமாக பிரித்த பொழுது முதலாயிரம் பாசுரங்கள் திருப்பல்லாண்டு எனப்படக்கூடிய பெரியாழ்வார் திருமொழியில் இருந்து ஆரம்பித்து கண்ணினஞ்சிறுத்தாம்பு வரையிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது ஆயிரம் என்றால் திருமங்கை மன்னன் அருளி செய்திருக்கக்கூடிய பெரிய திருமொழி என்னும் அந்த திவ்ய பிரபந்தத்தின் தொகுதி. இப்படியாக ஒவ்வொரு ஆயிரத்தையும் பிரித்தார். இயற்பா என்பது மூன்றாம் ஆயிரத்தில் சேர்ந்தது. பிறகு நான்காவது ஆயிரமாக மிகச் சிறந்ததான வெகு விசேஷமாகிறதான திருவாய்மொழி அமைக்கப்பட்டது. ஆயிற்று. 4000 பிரித்தாகிவிட்டது. அடுத்தது இதனை பிரச்சாரம் செய்ய வேண்டுமே. அதுவும் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்துள் பன்னார் பாடல் இன்கவிகள் யாழினிசை இப்பத்து. எப்படியெல்லாம் அந்த திருவாய்மொழிக்கு பெருமை தெரியுமா? யாழை போன்றதான இனிமையானதாம். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து என்னும்படியாக அப்படி தாளத்துடன் ராகத்துடன் பாவத்துடன் பாடத்தக்கது. வெறும் தண்டாகாரமாக சொல்வது இல்லை. திருக்கோவில்களில் திவ்ய பிரபந்த சேவாகாலங்கள் நடைபெறும் சமயத்தில் ஒன்றும் செய்ய வேண்டாம். அவர்கள் அந்த திருவாய்மொழியை ஓதுவதை நாம் சற்றே அமைதியாக இருந்து கேட்டாலேயே போரும், உள்ளத்திற்குள்ளே ஒரு உணர்ச்சி ஊற்றை அது உண்டாக்கும். அதே திருக்கோவில்களில் சேவாகாலம் செய்வது என்பது ஒரு வழி. அதே சில திருக்கோவில்களில் திருவரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆழ்வார் திருநகரி, மேலக்கோட்டை திருநாராயணபுரம் முதலான திவ்ய கஷேத்திரங்களில் இதே திருவாய்மொழியை வெகு அழகாக தாளத்துடன் பாடுவார்கள். இப்பொழுது நாதமுனிகளுடைய அற்புதமான அந்த தெய்வீக திருமேனியை சேவிக்கின்றோமே. மூலவருடைய திருமேனி அமர்ந்த திருக்கோலத்தில் அவருடைய அவதார திருமாளிகையான குப்பங்குழி சதுர்வேதி மங்கலத்தில் நாம் இப்பொழுது சேவித்துக் கொண்டிருக்கிறோமே. கையில் என்ன வைத்திருக்கிறார்? தாளம். இந்த தாளத்தினுடைய நோக்கம் என்ன? நாதமுனிகள் மூலமாகத்தான் திருக்கோவில்களில் பாசுரங்களை இசையுடன் பாடி அதற்கு ஏற்றாற் போலே அபிநயங்களும் செய்யப்பட்டன. ஆம், நம்முடைய 4000 திவ்ய பிரபந்தத்திற்கும் நாட்டிய சாஸ்திரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இது ஒரு மிகச்சிறந்த செய்தி. 4000 திவ்ய பிரபந்தத்திற்கும் நாட்டிய சாஸ்திரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த நாட்டிய சாஸ்திரத்தில் எல்லா விதத்திலும் வல்லவராய் திகழ்பவர் நாதமுனிகள். பரத சாஸ்திரத்திலும் திகழ்பவர், சங்கீத சாஸ்திரத்திலும் திகழ்பவர், ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயமான அந்த அரும்பெரும் சாஸ்திரத்திலும் வல்லவராக திகழக்கூடியவர் நாதமுனிகள். அவரை நாம் நமக்கு தலைவராக பெற்றிருக்கிறோமே.
பவேயம் நாதவானகம் என்பார் சுவாமி வேதாந்த தேசிகன். ஆஹா, எங்கள் தலைவர் நாதமுனிகளை நான் தலைவராக பெற்றிருப்பதினாலன்றோ எனக்கு பெருமை. இப்படி ஒரு மகத்தான தலைவர் நமக்கு கிடைத்தாரே என்று ஒவ்வொருவரும் இருமாப்பு கொள்ள வேண்டுமாம். இந்த இருமாப்புக்கு என்ன பெயர்? சாத்வீக அகங்காரம். மற்றவர்களை குற்றம் கூறும் இருமாப்பு இல்லை, இது நம் பெருமையை பேசி பூரிப்படையக்கூடிய இருமாப்பு. இந்த சாத்வீக அகங்காரம் நமக்கு சித்திக்க வேண்டும். எவ்விதம் வியாசர் வேதங்களை தொகுத்து பகுத்து அளித்தாரோ அதே போன்று ஸ்ரீமன் நாதமுனிகள் 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தார், தொகுத்து அளித்தார். யாரிடத்தில் அளித்தார்? தன் 2 மாணாக்கர்களிடத்தில் அளித்தார். அவர்கள் லவகுஷர்களைப் போன்று உத்தமமான தேவகானத்தில் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை அறிந்தார்கள். இதை நாமும் அறியலாம்.